வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஓல்டு எயித், அதாவது two thousand five edition eighth தமிழில் வந்து செகண்ட் இதுதான் பார்க்க போகிறோம். இலக்கணத்தில் நேற்று வந்து எழுத்து அப்படிங்கிறது பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து சொல் இலக்கணம் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ இதுவுமே நியூ புக்கில் இருக்கிற கண்டென்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். சில சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. ஓகே, ஸோ அதனால் குயிக்காக பார்த்து முடிச்சிடலாம். வீடியோக்கும் மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு அப்புறம் வீடியோ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுத்தினால் அமைக்கப்பட்டு பொருளை அறிந்து கொள்வதற்கு கருவியாக இருக்கும் ஒலி தான் சொல் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ சொல் அப்படிங்கிறது என்னன்னு தெரியும் இல்லையா? ஒரு ஒரு பொருளை அறிஞ்சிக்கிறதுக்கு ஒரு கருவியாக இருக்கக்கூடியது தான் சொல். ஸோ இதுக்கு வந்து வேறு பெயர்களும் இருக்குது. சொல், பதம், மொழி, கிளவி, இது எல்லாமே ஒரே பொருளை உணர்த்தும் பல சொற்கள் தான். சொல்லுனாலும் சொல் தான், பதம், மொழி, கிளவி, அதை எப்படி சொன்னாலும் அதுக்கு பொருள் அப்படிங்கிறது சொல்லு தான். ஸோ இதில் பாருங்க, உ சா இவ்வெழுத்துக்கள் தம்மை மட்டுமே உணர்த்துகின்றன. இவற்றிற்கு குறிப்பிடத்தக்க பொருட்கள் இல்லை. ஸோ இப்போ வந்து நமக்கு சொல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஓரெழுத்து ஒரு மொழியெல்லாம் இருக்கும் இல்லையா? ஆனால் அதில் வந்து இந்த ஊசா அப்படிங்கிறதுக்கெல்லாம் பொருள் இருக்காது. அப்போ இது வந்து ஜஸ்ட் ஊனா ஊ ஒரு உயிர் எழுத்து, சா அப்படிங்கிறது ஒரு உயிர்மை எழுத்து அப்படிங்கிறத மட்டும்தான் குறிக்குதே தவிர வேற எதுவும் பர்டிகுலராக அதுக்கு மீனிங் அப்படிங்கிறது கிடையாது. இதுவே ஈ கா அப்படின்னு சொல்லி எடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு ஈ அப்படிங்கிறது ஈதல் அப்படிங்கிற ஒரு பொருளில் வரும், கொடுக்கிறது அப்படிங்கிறது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஈ அப்படிங்கிற ஒரு இன்செக்ட், பூச்சியை குறிக்கும் இல்லையா? அதே போல் கா அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா காடு அப்படிங்கிற பொருளை வரலாம், காசோலை அப்படிங்கிற ஒரு பொருளில் வந்து வரும், ஓகேவா? அப்போ இது வந்து அந்த பர்டிகுலர் எழுத்தை மட்டும் குறிக்கிறதோடு இல்லாமல் அதுக்குன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக மீனிங்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சொற்களும் இருக்கின்றன. இன்னும் சில பார்த்தீங்க அப்படின்னா பாடம், சிற்றூர். ஸோ இது வந்து என்னென்னா பல எழுத்துக்களாலான சொற்கள். ஸோ இவை தமக்குரிய பொருளை உணர்த்துகின்றன. பாடம்னா பாடம், சிற்றூர் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஊர் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது இல்லையா? அதான் சொல்லியிருக்காங்க. இவ்வாறு ஓரெழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் உணர்த்துமாயின் அதை தான் என்னன்னு சொல்கிறோம், சொல். ஸோ எப்படி இருந்தாலும் தனியாக இருந்து அதுக்கு அதுக்குண்டான மீனிங் மட்டும்தான், இல்லை ஒரு எழுத்து ஒரு மொழியாக இருந்தால் அதுக்குண்டான மீனிங் இருந்தாலோ, இல்லைனா பல எழுத்து சேர்ந்து நின்று பொருள் தந்தாலோ எல்லாத்துக்குமே பேர் என்ன அப்படின்னா சொல் அப்படிங்கிறது தான் அதோட பெயர். சொல்லின் வகைகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சொற்களை பொதுவாக இலக்கண வகையில் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லி நாலு வகையாக பிரிக்கிறாங்க. ஸோ அப்படி தான் சொற்களை இலக்கியத்திற்கு, ஸோ இலக்கணம் அடிப்படையில் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்னு நாலு, ஓகேவா? இது எல்லாமே இலக்கண அடிப்படையில். அதுவே இலக்கிய அடிப்படையிலும் நாலாக தான் பிரிக்கிறாங்க. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல், ஓகேவா? இலக்கண அடிப்படையில் எது, இலக்கிய அடிப்படையில் எது அப்படிங்கிறதுல குழப்பிக்க கூடாது. இது நமக்கு புது புக்கில் இருக்கக்கூடியது தான். இலக்கண வகை பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல். ஸோ ஃபஸ்ட்டு பெயர்ச்சொல் எடுத்துட்டோம்னா நமக்கு தெரியும், ஒரு பொருளோட பெயரையோ இல்லை ஒரு உயிரினத்தோட பெயரையோ குறிக்குது அப்படின்னா அதை பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆடு, புளிப்பு, பறவை, கோவில். ஸோ இது எல்லாமே சிலவற்றின் பெயரை குறிக்கின்றன. இவ்வாறு பெயரை உணர்த்தும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். இதை வந்து ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. ஓகே, பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். இப்போ முருகன், யானை, கிளி, நாற்காலி. ஸோ இது எல்லாமே ஒரு இதோட பொருளை குறிக்கிறனால இதை வந்து பொருட்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
அப்போது இது எல்லாம் தான் பொருட்பெயர் அப்படிங்கிறது. ஒரு உயிர் உயிரோடு இருக்கிற ஒரு மனுஷனோட பெயரை குறித்தாலும் சரி, இல்லை ஒரு விலங்கோட பெயர், இல்லை உயிரில்லாத ஒரு பொருளோட பெயரை குறித்தாலும் அதை வந்து பொருட்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பாருங்க இடப்பெயர். இடப்பெயர் அப்படிங்கிறது தெரியும், ஒரு இடத்தோட பெயரை குறித்தா இடப்பெயர். ரொம்ப சிம்பிள் கான்செப்ட்ஸ் தான். பள்ளி, குளம், வீதி, இல்லம், ஸோ இப்படி ஏதாவது ஒரு பிளேஸோட பெயரை குறிக்கிறது இடப்பெயர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா காலப்பெயர். ஸோ காலப்பெயர் அப்படிங்கிறது ஒரு காலத்தை குறிக்கக்கூடியது. இப்போ ஒரு வாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்களை குறிக்கலாம், இல்லைன்னா கோடை காலம், வசந்த காலம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு காலத்தை குறிக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு மாதத்தை குறிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பொழுதை குறிக்கலாம். இப்படி எதை குறித்தாலுமே காலை, தைத்திங்கள், கோடை காலம், ஞாயிற்றுக்கிழமை, இப்படி எந்த காலப்பெயரை குறித்தாலும் அதை காலப்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது சினை பெயர். சினை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பை குறிக்கக்கூடியது. இப்போ மனித உடலில் இருக்கிற உறுப்பை சொல்லலாம், கண், காது, மூக்கு, கை, கால், இப்படி ஏதாவது ஒன்று சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மரம், செடி, கொடி எல்லாம் எடுத்துட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்ட்ஸ். இப்போ மரம்னு எடுத்துட்டோம்னா கிளை, இலை, பூ, காய், இப்படி ஒவ்வொன்றையும் குறிக்கிறது. அது எல்லாமே சினை. சினைங்கிறதோட பொருள் என்னென்னா உறுப்பு அப்படிங்கிறது தான். அப்போ இந்த மாதிரி இவற்றை குறிக்கிறது தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா சினை பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பண்பு பெயர். ஸோ பண்பு பெயர் அப்படின்னா ஒரு பொருளோட பண்பு, அதோட குணத்தை குறிக்கக்கூடியது தான் பண்பு பெயர். இப்போ ஒரு வ ஒரு பொருள் வந்து வட்டமாக இருக்கலாம், இல்லைன்னா சதுரமாக இருக்கலாம், செவ்வகமாக இருக்கலாம். அது வந்து அந்த பொருளோட பண்பு. அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு இப்போ ஒரு ஸ்வீட்டு இல்லை ஒரு காரம் எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து இப்போ ஸ்வீட்டுனா இனிப்பாக இருக்கும், காரம் அப்படின்னா கா காரமாக இருக்கும் இல்லையா? இல்லைன்னா பாவக்காய் எடுத்துட்டோம்னா கசக்கும். ஸோ இது வந்து அதோட பண்பு. இப்படி ஒரு ஒரு விஷயம் ஒரு பொருளோட பண்பை குறிச்சிச்சு அப்படின்னா அதை வந்து பண்பு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிறம், வடிவம், சுவை, குணம். ஓகேவா? இப்படி எதை குறித்தாலும் அது பண்பு பெயர் தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்பெயர். ஸோ தொழிற்பெயர் அப்படிங்கிறது ஒரு பொருள் செய்கிற வேலையை குறிக்கும். இப்போ மனுஷனை எடுத்துட்டோம் அப்படின்னா எழுதுறான், இல்லை ஓடுறான், விளையாடுறான், இல்லை ஏதோ ஒன்று தேடுறான், இப்படி ஒரு நம்ம செய்யக்கூடிய ஒரு தொழிலை குறிக்கிறனால அதை வந்து தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வினைச்சொல். ஸோ பெயர்ச்சொல் க இதாயிடுச்சு இல்லையா, சிக்ஸ் டைப்ஸ் இருக்குது. அடுத்தது வினைச்சொல் எடுத்துட்டீங்க அப்படின்னா சக்தி படிக்கிறாள், கண்ணன் எழுதுகிறான், மாணவர்கள் விளையாடுகிறார்கள், மாடு மேய்கிறது, பறவைகள் பறக்கின்றன. ஸோ இப்படி ஒவ்வொருவரும் அவங்க செய்கிற ஒரு ஒர்க்கை குறிக்கிறது, அவங்க செய்கிற வினையை குறிக்கக்கூடியது, அதை தான் வந்து வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? ஒரு வினையை காட்டும் சொற்கள் படிக்கிறாள், எழுதுகிறான், விளையாடுகிறாள், மேய்கிறது, ஸோ எல்லாமே அதோட வினையை குறிக்கிறனால அதை வந்து வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
வினைச்சொல் ஒரு பொருளின் இயக்கத்தை காட்டும். ஸோ வினைச்சொல் காலத்தை உணர்த்தும். வினைச்சொல் வேற்றுமை உருபை ஏற்காது. இதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? இதை வச்சு தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு பொருளின் இயக்கத்தை காட்டுறது எப்படி சொல்லலாம், இல்லை ஒரு பொருளோட காலத்தை உணர்த்துவது எது அப்படின்னு கேட்பாங்க. வினைச்சொல் வேற்றுமை உருபை ஏற்குமா ஏற்காதா அப்படிங்கிறதும் கேட்பாங்க. ஓகேவா? வினை அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இடைச்சொல். ஸோ இடைச்சொல் அப்படிங்கிறது நூலை படித்தான். ஸோ ஒரு வேற்றுமை உருபு பெற்று வரும். இப்போ நூலை, நூல் அப்படிங்கிறது தான் ஒரு இது, பட் அதில் நூலை அப்படிங்கிறத ஆட் பண்ணுறாங்க. அப்போ அந்த ஐ அப்படிங்கிறது இடைச்சொல். மக்கள் மகிழ்ந்தனர். ஸோ இதில் அர் அப்படிங்கிற விகுதி சேர்ந்து வருது எக்ஸ்ட்ராவாக. இப்போ மகிழ்ந்தான், மகிழ்ந்து அப்படின்னு வந்து வர்ற ஆக்சுவலாக வரக்கூடியது அர் அப்படிங்கிற ஒரு விகுதி வந்து சேர்ந்து வரனால இதை வந்து இடைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தேன் போன்ற வீடு, இதில் போன்ற அப்படிங்கிற உவம உருபு மறைஞ்சு வருது. அவ்வீடு, இது இதில் ஆ இ அப்படிங்கிற சுட்டெழுத்துக்கள் வருது. உணவும் உடையும், ஸோ உம் அப்படிங்கிற உம்மை. படித்தாயா, ஆ அப்படிங்கிற வினை எழுத்து. குறளே சிறந்தது, ஏ அப்படிங்கிற ஒரு ஏகாரம் வருது. ஓகே, இப்படி எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆகுற எல்லாமே வந்து இடைச்சொல். ஓகே, இது எல்லாமே தனித்து வராமல் பெயர் சொற்களையும் வினை சொற்களையும் தமக்கு இடமாக கொண்டு வந்துள்ளன. ஸோ பெயர்ச்சொல் வினை சொற்களை இடமாக கொண்டு வருவதனால் இதனை இடைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இடை அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா இடம். ஓகே, அப்போ பெயர்ச்சொல் வினைச்சொல்லை இடமாக கொண்டு வரக்கூடியது எதுன்னு கேட்டால் இடைச்சொல். ஸோ எதெல்லாம் இடைச்சொற்களாக வரும் அப்படின்னு பார்த்தோம்னா வேற்றுமை உருபு, உவம உருபு, சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஏகாரம், ஓகாரம், உம்மை, இது எல்லாமே இடை சொற்களாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது உரிச்சொல். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல் பார்த்தாச்சு. அடுத்தது உரிச்சொல். ஸோ உரிச்சொல் அப்படிங்கிறது வந்து ஒரு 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 விஷயத்தை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா அதை மிகைப்படுத்தி கூற வருவது தான் உரிச்சொல்னு சொல்லுவோம். இப்போ பெரிது அப்படின்னு சொல்கிறத வந்து இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம வந்து சால பெரிது அப்படிங்கிற ஒரு வேர்டை வந்து யூஸ் பண்ணலாம். அப்போ சால அப்படிங்கிறது உரிச்சொல். உருப்பொருள். ஸோ பொருள் அப்படிங்கிறத இன்னும் மிகுந்த அதிகமான பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு உரு அப்படிங்கிற வேர்டு சேர்ப்பாங்க. சிறிது, மிகவும் சிறிது அப்படின்னா தவ சிறிது. ஸோ மிகுதியாக பேசினான் அப்படின்னா நனி பேசினான். இடும்பை கூர் வயிறு, கூர் அப்படின்னா துன்பம் மிக்க, துன்பம் மிக்க அப்படிங்கிறத குறிக்க கூர் அப்படிங்கிற வேர்டு. களி உவகை, ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தான் அப்படிங்கிறத குறிக்க களி உவகை அப்படிங்கிற வேர்டு வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இந்த எல்லாமே சால, உரு, தவ, நனி, கூர், களி இது எல்லாத்தையும் தான், இது எல்லாமே என்ன பொருளில் வருது ஆக்சுவலாக அப்படின்னா மிகுதி அப்படிங்கிற ஒரு பொருளை தான் உணர்த்துது. அப்போ இவ்வாறு பெயர் வினை சொற்களை சார்ந்து அவற்றின் குணத்தை உணர்த்தி வரும் சொற்களை தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வினை உரி சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இவை ஒரு குணம் தழுவிய உரிச்சொல், பல குணம் தழுவிய உரிச்சொல் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகைப்படும். அப்போ உரிச்சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரு வகைப்படும்.
ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா சால, உரு, தவ, நனி, கூர், களி இதெல்லாம் மிகுதி அப்படிங்கிற பொருளை உணர்த்துது. எனவே இது எல்லாமே ஒரு குணம் தழுவிய பல உரிசொல். இதுக்கு பொருள் ஒன்று தான், ஆனால் வேற வேற வேர்ட்ஸ் வருது இல்லையா, அதனால ஒரு குணம் தழுவிய பல உரிச்சொல். அதே மாதிரி கடிநகர், கடிவேல், கடிவிடுதும், கடிமுரசு, கடிகாற்று, கடிமலர். அதாவது கடிநகர்னு எடுத்துட்டோம்னா காவலுடைய நகரம், கடிவேல் அப்படின்னா கூர்மையான வேல், கடி விடுதும் அப்படின்னா விரைவாக விடுவது, கடி முரசுன்னா ஆர்க்கும் முரசு, கடி காற்று அப்படிங்கிறது மிகுதியான காற்று, கடி மலர் அப்படிங்கிறது மணமுள்ள மலர். இப்படி ஒரு வேர்டு தான் வருது, ஆனால் அதுக்கு நிறைய மீனிங்ஸ் இருக்கு இல்லையா? அதனால இது பல குணம் தழுவிய ஓர் உரிச்சொல். ஓகேவா? கடி அப்படிங்கிற உரிச்சொல் காவல், கூர்மை, விரைவு, ஆர்த்தல், மிகுதி, மணம் இப்படி பல பொருட்களை உணர்த்துவதால் கடி என்பது பல குணம் தழுவிய ஓர் உரிச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதான் வந்து இலக்கண வகை. அப்போ இலக்கண வகையில் நாலு பார்த்துருக்குறோம்: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஓகே, உரிச்சொல் ரெண்டு வகைப்படும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இலக்கிய வகை. இலக்கிய வகையும் நான்கு வகையாக இருக்குன்னு பார்த்தோம். இயற்சொல், திரிசொல், வடசொல், திசை சொல் இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து இயற்சொல். இயற்சொல்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மண், தீ, பூ, வீடு, கோழி, மரம். ஸோ இதெல்லாம் நம்ம சொன்னாலே இதோட பொருள் இதுதான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம படிச்சிருக்கணும், டிகிரி வாங்கியிருக்கணும், இல்லை ஸ்கூல் போயிருக்கணும் அப்படின்னு அவசியம்லாம் கிடையாது. ஜஸ்ட் இதை யார் யார்கிட்ட போய் இந்த வேர்டை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொன்னீங்கனாலும் இதுக்கான பொருள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி இயல்பாக அமைந்த தமிழ்ச்சொல் ஒவ்வொன்றும் இயற்சொல் எனப்படும். ஸோ இதை வந்து பெயர் இயற்சொல், வினை இயற்சொல் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கிறாங்க. ரொம்பவே சிம்பிள் தான். பெயர் இயற்சொல் அப்படின்னா ஒரு பொருளோட பெயரை உணர்த்துவது. அது வந்து எளிதாக எல்லாராலையும் அதோட மீனிங் என்னன்னு தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு, கற்றவர் கல்லாதவர்னு வேறுபாடு இல்லாமல் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அது பெயர் இயற்சொல்னு எனப்படும். இப்போ பசு, காற்று, செடி, குடம் எல்லாம் ஒரு பொருளோட பெயர். ஸோ அது வந்து எல்லாருக்குமே புரியும், அதனால பெயர் இயற்சொல். வினை இயற்சொல் அப்படின்னா ஒரு பொருள் செய்யக்கூடிய தொழில், சிரித்தான், பறந்தது, மேய்ந்தன, ஒருத்தங்க செய்யக்கூடிய விஷயங்கள், இதையும் சொன்னால் எல்லாருக்குமே புரியும். ஸோ இது வந்து வினை இயற்சொல் அப்படின்னு படும். அடுத்தது திரிசொல். தி திரிசொல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து கற்றவர்கள் மட்டும்தான் இதுக்கு பொருள் அப்படிங்கிறத விளங்கி கொள்ள முடியும். அந்த வகையில் இருக்கக்கூடியதை தான் திரிசொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ பீலி, பீலி அப்படிங்கிறது மயில் தோகையை சொல்லுவோம். மஞ்சை அப்படின்னா மயிலை குறிப்போம். உகிர் அப்படின்னா நகம், ஆழி அப்படிங்கிறது கடல். ஸோ இதுக்கு வந்து திடீர்னு ஒருத்தங்க கிட்ட போய் இந்த ஆழி வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பொருள் தெரியுமா? தெரியாது இல்லையா? ஸோ படித்தவங்களுக்கு மட்டும்தான் அதோட பொருள் அப்படிங்கிறது தெரியும். இந்த மாதிரி இருக்கிறது தான் திரிசொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இதுலேயுமே வந்து ரெண்டு வகையாக இருக்குது, பெயர் திரிசொல், வினை திரிசொல். ஸோ பெயர் திரிசொல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எயில், கழை, மடி, நல்குரவு, கிழமை. ஸோ இதெல்லாமே பெயர் சொற்கள் தான். ஆனால் பொருள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியாது இல்லையா? படித்தவங்க மட்டும்தான் இதோட பொருளை உணர்ந்துக்க முடியும். எயில் அப்படின்னா மதில், களை அப்படின்னா மூங்கில், மடினா சோம்பல், நல்குரவுனா வறுமை, கிழமை அப்படிங்கிறது உரிமை. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா old question, previous question papers எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்படியே ஒரு மேட்சிங்ஸில் திருப்பி திருப்பி கேட்டிருப்பாங்க, நிறைய டைம் ரிப்பீட் ஆகிருக்கும். ஓகே, ஸோ இதை அப்படியே நல்லா அந்த மீனிங் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எளிதில் பொருள் உணர முடியாது, கற்றவருக்கு மட்டுமே பொருள் விளங்குமாறு அமைந்த பெயர் சொல்ல தான் பெயர் திரிசொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேழம், வாரணம், நாகம். ஓகே, ஸோ வேழம்னா நமக்கு தெரியும் யானை, வாரணம் அப்படிங்கிறதும் யானை, நாகம் அப்படிங்கிறது புதுசாக இருக்குல்ல. ஏன்னா நாகம் அப்படிங்கிறது நம்ம பாம்பு யூஸ்வலாக சொல்லுவோம் நாகம் அப்படின்னு சொல்லி. ஆனால் நாகம் அப்படிங்கிறதுக்கு யானை அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. ஓகே, அதனால ஒரு பொருள் குறித்த பல பெயர் திரிசொல் அப்படின்னு சொல்லி இதை வந்து சொல்கிறோம். ஓகே, ஒரு பொருள் குறித்த பல பெயர் திரிசொற்கள் தான் இந்த வேழம், வாரணம், நாகம் எல்லாம். ஸோ இதுவுமே சிலபஸில் இருக்கக்கூடியது. இந்த ஒரு சொல்லுக்கு பல பொருள், பல சொல்லுக்கு ஒரு பொருள் அப்படிங்கிறது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நாகம் அப்படிங்கிறதுக்கு யானை அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அடுத்தது ஆவணம். ஸோ ஆவணம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இப்பெயர் திரிசொல் முறிச்சீட்டு, கடைத்தெரு, அடிமைத்தனம் என பல பொருளை உணர்த்துவதால் பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிசொல் எனப்படும். ஓகே, அப்போ ஆவணத்துக்கு என்னெல்லாம் பொருள் இருக்குது? முறிச்சீட்டு, கடைத்தெரு, அடிமைத்தனம் அப்படின்னு எல்லாத்தையும் குறிக்கிறது எதுனா ஆவணம் தான். அதனால பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிசொல். அடுத்தது வினை திரிசொல்னு எடுத்துட்டிங்கன்னா வினவினான், விழித்தான், நோக்கினர். ஓகே, ஸோ இந்த மாதிரி இதை வந்து திடீர்னு போய் ஒரு இடத்துல வந்து சொன்னால் எல்லாராலையும் பொருள் விளங்கிக்க முடியாது, கற்றவர்களால் மட்டும்தான் பொருள் விளங்கிக்க முடியும். ஸோ அண்ணன் நோக்கினான், அண்ணலும் அண் அவளும் நோக்கினாள் அப்படின்னு சொல்லியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் வினவினான் கேட்டான், விழித்தான் அழைத்தான், நோக்கினர் பார்த்தனர். ஓகே, இவ்வாறு எளிதில் பொருள் உணர்த்தாது அரிதில் பொருள் உணர்த்துமாறு அமைந்த வினை சொற்கள் வினை திரிசொல் எனப்படும். அயின்றான், மாந்தினான், புசித்தான் இவை உண்டான் அப்படிங்கிற ஒரு பொருளில் வரக்கூடியது. அப்போ இதை என்ன சொல்லலாம்? ஒரு பொருள் குறித்த பல வினை திரிசொல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் வரைந்தான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எழுதுதல், திருமணம் செய்தல், மாற்றுதல், உறுதி செய்தல், இந்த மாதிரி பல பொருட்களுக்கு வரைந்தான் அப்படிங்கிற ஒரு பொருளோட மீனிங் அப்படிங்கிறது இவ்வளவு இருக்குது. அப்போ இது வந்து பல பொருள் குறித்த ஒரு வினை திரிசொல். ஓகே, ஒரு பொருள் குறித்த பல வினை திரிசொல், பல பொருள் குறித்த ஒரு வினை திரிசொல்னு ரெண்டு டைப்பாக இருக்குது. அடுத்தது திசை சொல். ஸோ திசை சொல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கேணி, கடுதாசி, பெற்றம். ஸோ இது வந்து நம்ம டெய்லி வந்து யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக கேணி அப்படிங்கிறதுலாம் கிணறு, கடுதாசினா கடிதம், பெற்றம்னா பசு. இவை தமிழ்நாட்டை சூழ்ந்துள்ள பிற பகுதிகளிலிருந்து தமிழில் வழங்கும் சொற்கள். ஸோ இது வந்து பியூர் தமிழ் கிடையாது, வேற நம்மளை சுற்றி இருக்கிற பகுதிகளிலேருந்து வந்தது, நம்ம தமிழ்னு சொல்லி யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியது. அப்போ வடமொழி அல்லாத பிறமொழி சொற்கள் அம்மு அந்த மொழியில் எவ்வளவு பொருளில் வழங்குகின்றனவோ அவ்வளவு பொருளிலேயே தமிழிலும் வழங்கப்படுமானால் அவை திசை சொல் எனப்படும். ஓகேவா? அப்போ அங்கே என்ன பொருளில் என்ன வேர்டு யூஸ் பண்ணுறோமோ அதை அப்படியே நம்ம இங்கேயும் அப்படியே யூஸ் பண்ணிக்கிறது தான் திசை சொல். தமிழ் மொழியில் வழங்கும் சில திசை சொற்களும் அவற்றின் தமிழ் வழக்கும். ஸோ பண்டிகை அப்படிங்கிறது திருவிழா. பண்டிகையோட எக்ஸாக்ட் தமிழ் வேர்டு வந்து திருவிழா. கேணி கிணறு, அச்சன் தந்தை, ஆய் அப்படின்னா தாய், பாழி சிறுகுளம், பந்தயம் பணயம், வெள்ளம் நன்னீர், சந்தா உறுப்பினர் கட்டணம், ஆஸ்பத்திரி மருத்துவமனை, ஜமக்காளம் விரிப்பு, வக்கீல்னா வழக்குரைஞர், வியாபாரம் அப்படிங்கிறது வாணிகம் அப்படிங்கிறத குறிக்கும். அடுத்தது வேடிக்கை அப்படின்னா காட்சி, அசல் மூலம், ஆசாமி அப்படின்னா ஆள், இலாகா துறை, மகசூல் விளைவு, மைதானம் திடல், தபால் அஞ்சல், தயார் ஏற்பாடு, நபர் ஆள், புகார் முறையீடு, சாவி அப்படிங்கிறது திறவுகோல், பெற்றம் அப்படின்னா பசு, தள்ளைனா தாய், சொன்றி அப்படிங்கிறது சோறு. ஸோ இதெல்லாம் புது புக்கில் இருக்கும் இந்த சொன்றி சோறு அப்படிங்கிறதெல்லாம். பட்டாளம் படைப்பிரிவு, அல்வா இனிப்பு களி. ஸோ அல்வான்னு சொல்கிறோம்ல, அதுக்கு எக்ஸாக்ட் தமிழ் வேர்டு வந்து இனிப்பு களி. கடுதாசி எழுதும் தாள், வாடிக்கை வழக்கம், ஏராளம் மிகுதி, சர்க்கார் அரசு, வாய்தா நிலவரி, பாக்கி மிச்சம், சிப்பாய் அப்படின்னா போர் வீரர்கள், கோர்ட் நீதிமன்றம், சிபாரிசு பரிந்துரை, பந்தோபஸ்த் பாதுகாப்பு, சன்னல் காலதர். ஓகே, ஸோ இது வந்து எயித்து புக்கில் என்னவோ கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக எயித்து ஓல்டு புக் அந்த டூ தௌசண்ட் எயிட்டீன் எடிஷனில் இருக்கும். குசினி அப்படின்னா சமையலறை. ஓகேவா? சமையலறைக்கு பொருள், சமையலறை ஆக்சுவலாக குசினி அப்படின்னு வேர்டு யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கு எக்ஸாக்ட் தமிழ் வேர்டு வந்து சமையலறை. இது எல்லாமே திசை சொற்கள். அடுத்தது வடசொல் அப்படின்னு பார்த்தோன்னா கமலம், விடம், மதம், அர்ச்சுனன். ஓகே, ஸோ இது எல்லாமே தமிழில் சொன்னாலும் இது எல்லாமே சமஸ்கிருத சொற்கள். இப்போ கமலம் அப்படிங்கிறது வடமொழியில் தாமரை அப்படிங்கிற பொருளில் வருது. ஸோ தமிழில் நம்ம அதை தாமரை அப்படிங்கிற இதில் சொல்கிறோம். அண்ட் கமலம் அப்படின்னு சொன்னாலே தாமரை அப்படிங்கிற பொருள் தான் இல்லையா? விடம். ஸோ விடம் வந்து விஷம். இதை வந்து விஷம்னு சொல்லாமல் நம்ம இந்த ஷா அப்படிங்கிற வட எழுத்தை மாற்றி அதுக்கு பதிலாக டா அப்படிங்கிறத சேர்த்துருப்போம் விடம் அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்தாலுமே அது வட சொல் தான்.
ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இலக்கிய வகை, இலக்கண வகை. சொல்லோட இலக்கண வகை, இலக்கிய வகை. இதுக்கு புக் பேக் மட்டும் பார்த்துடலாமா? இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் ஆகிய நான்கும் சேர்ந்தவை எது அப்படின்னா இலக்கிய வகை. ஓகே, இலக்கண வகைனா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படிங்கிறது வரும். சினை பெயராக அமையும் இணை எது அப்படின்னா கை மற்றும் கால். ஓகே, மரம் கிளை வராது, ஏன்னா மரம் அப்படிங்கிறது அதோட முழு ஒரு இதை வந்து குறிக்கக்கூடியது, முழு ஸ்ட்ரக்சரை. ஓட்டம், எழுதுதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர் சொற்கள். இடைச்சொல் அப்படிங்கிறது என்னன்னா பெயர் மற்றும் வினை சொற்களை இடமாக கொண்டு வரும். ஸோ இடம்னா என்னன்னு பார்த்தோம், இடை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதுதான் இடைச்சொல். கீழ் வருவனவற்றுள் திசை சொல் இணை எது அப்படின்னா திசை சொல் எது வரும்? சாவி, மதம் இல்லையா, இப்போதான் பார்த்தோம். ஸோ காமிக்கிறேன் பாருங்க. ஸோ சாவி, திறவுகோல் அப்படிங்கிறது இருக்கா. அடுத்தது எங்க அந்த ஒரு நிமிஷம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கமலம் விடம் வந்து வட சொல் போயிடும். கேணி ஓகே திசை சொல் தான், பட் கமலம் வந்து வட சொல்ல வரும். சன்னல் சாவி ஓகே, சாவி மதம் வராது, சன்னல் சாவி தான் வரும். ஓகே, சன்னல் சாவி ஒன் செக் பார்த்துடலாம். சன்னல் அப்படிங்கிறது காலதர், சாவி அப்படிங்கிறது திறவுகோல். ஓகேவா? Okay fine. So அப்போ அதுக்கு ஆன்சர் என்ன? சன்னல் மற்றும் சாவி அப்படிங்கிறது தான் இந்த திசை சொல் இணை. Okay fine. அடுத்தது இதை வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. குடம் குதிரை, ஸோ பொருட்பெயர். குளம் கோவில் இடப்பெயர். மாலை வாரம் இது வந்து காலப்பெயர். செவி மூக்கு சினை பெயர். வட்டம் காரம் குணப்பெயர். வற்றல் பொங்கல் தொழிற்பெயர். ஓகே, அடுத்தது சொல் பெயரை பொருத்துக. செடி, காற்று, குடம் இதெல்லாம் ஈஸியாக சொன்னாலே அதோட பொருள் தெரிஞ்சிடும். அதனால் இது பெய பெயர் இயற் சொல். மேய்ந்தது பறந்தது வினை இயற் சொல். வேழம் மடி நல்குரவு எல்லாம் பெயர் திரிசொல். ஐன்றான் வரைந்தான் அப்படிங்கிறது வினை திரிசொல். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இலக்கண வகை, இலக்கிய வகை அப்படிங்கிறது பார்த்துட்டோம். நாளைக்கு வந்து வேற்றுமை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வித் புக் பேக்கோட தான் சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, ஸோ புக் பேக் தான் ரொம்ப முக்கியம். இதில் இருக்கிறதா கேட்பாங்க. ஸோ இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திசை சொல் இணையெல்லாம் அப்படியே கேட்டு வச்சுருவாங்க. அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு சொல்லி சொல்லுங்கள். நாளைக்கு நெக்ஸ்ட் பார்ட் வந்து பார்க்கலாம். இதோட பிடிஎஃப் வந்து நான் வந்து டெலிகிராமில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ டெலிகிராம் லிங்க் சேனல் பயோவில் இருக்குது. அப்படி இல்லைனா TNPSC HACKERன்னு சொல்லி டெலிகிராமில் டைப் பண்ணிங்கன்னா வரும். ஓகே, அதில் போயிட்டு ஃபைல்ஸில் செக் பண்ணிங்க அப்படின்னா அதில் எல்லா பிடிஎஃப்மே நம்ம என்ன டெலிகிராமில் என்னென்ன கிளாஸஸ் எடுக்கிறோமோ எல்லாத்தோட பிடிஎஃப்மே நான் அப்பப்போ அப்லோட் பண்ணிடுவேன். So current affairs P D F also டெய்லியுமே அப்லோட் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ அதுவுமே அங்கே அவைலபிளாக இருக்குது. அது போக மந்த்லி கம்பைல் கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப்பும் அங்கே அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ எ எல்லாமே வந்து டெலிகிராமில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் பிடிஎஃப். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.